தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தின பலன்கள். இன்னைக்கு உங்களது ராசிக்கு பொதுவாக கோச்சார ரீதியாக காதல் சூழ்நிலை எப்படி அமையும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என வித்தியாசமான சூழ்நிலை பற்றின பொதுவான ராசி பலன்களை நமது கடகராசி அன்பர்களுக்காக இந்த வீடியோவில் காணலாங்க. இந்த வீடியோ கடகராசி அன்பர்களுக்கு உண்டானது. மற்ற ராசி அன்பர்கள் உங்கள் வீடியோவை பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டனில் நான் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. அந்த சேனலில் நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை வந்து நம்ம வெளியிட்டு வருகிறோம். நீங்கள் சுலபமாக உங்கள் ராசி பலன்களை பார்ப்பதற்கு ஏதுவாக நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்களில் சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோங்க. அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாங்கள் டைம் லைன் கொடுத்துருக்கோம். உங்கள் ராசி பெயர் எதுவாக இருந்தாலும் அந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்க்ல டைம் லைனில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது கடகராசி அன்பர்கள் கூட மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்ப்பதற்கு நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய வீடியோக்களை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் அந்த வீடியோடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்க நண்பர்களே. ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். நமது இந்த கடகம் டுடே ராசிபலன் சேனலிலும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவரும், அதை நிற்காதுங்க. அதனால தொடர்ந்து நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் நமது கடகராசி அன்பர்களுக்கு எப்படி அமையுது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம இப்போ காணலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக செவ்வாய்க்கிழமை என்ற தினம் நீங்க கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. நமது கடகராசி என்பர்களுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நமது கடகராசி என்பர்களுக்கு ராசி அதிபதி சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அதன் பிறகு எட்டாம் இடத்திற்கு நகர்ந்து சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறார். ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல ராகுவும் பதினோராம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு டைமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த வகையில் அந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் அதுதான் உங்களுடைய டைம் லிமிட். ஸோ அந்த டைமுக்குள்ளார நீங்கள் புதுசாக எந்த காரியங்கள் ஆரம்பிக்கணும்னாலும் நீங்கள் அதற்கான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே செய்யலாம். உங்களுடைய காரியங்கள், புதிய முயற்சிகள் எல்லாத்தையுமே புதியதாக முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யலாங்க. ஏதாவது செலவுகள், முக்கியமான செலவு செய்யணும் அப்படின்னா அது காலை நேரத்திலேயே முடித்துறது நல்லது. ஏன்னா மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு நமது கடகராசி என்பதற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க.
இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிக்கணும். அதனால நீங்க காலை பகுதி வந்து சிறப்பாக நீங்க இருக்குங்க, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலை பகுதியில உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா மதியத்திற்கு மேல புதிய முயற்சிகள் தொடங்காம இருக்கிறது நல்லது. புதுசா ஏதாவது ஆரம்பிக்கணும், மதியத்துக்கு மேலதான் உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னா, அல்லது முக்கியமான மீட்டிங் ஏற்படுத்திக் கொள்ளணும், முக்கியமான வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய செலவுகள்லாம் செய்யணும் அப்படின்னா நீங்க மதியத்துக்கு பிறகு செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு பன்னெண்டு மணிக்குள்ளார செஞ்சிருங்க. அப்படி முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு நாட்கள் வெயிட் பண்ணி நீங்க அதுக்கப்புறமா செஞ்சுக்கலாங்க. ஸோ இன்றைய தினம் நீங்க காலை பகுதி மதியம் வரை சிறப்பாக இருக்கிறதுங்க. மதியத்துக்கு பிறகு பொறுமை நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. முக்கியமான வேலையெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டைமிங்கோட பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையுங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் உங்க மனசுல மதியத்து நேரத்துல பிறகு உருவாகலாம். அதனால குழப்பங்கள் தான் ஏற்படும். அதனால உங்க காரியங்களை என்ன சிந்தனை வேண்டுமோ அதை மட்டும் நீங்க ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் உங்க வேலையில பார்ப்பது நல்லது. பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மதியத்துக்கு பிறகு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மதியத்துக்கு முன்னாடியே வந்து பயணங்களை நீங்க அமைத்துக் கொள்வது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் கூடுதலாக ஏற்படலாம். அலுவலக பணியிடக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூடுதலாக உங்களை நம்பி பொறுப்புகள் தருவாங்க. அந்த பொறுப்புகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து செயல்படுங்கள். உங்களுடைய காரியங்கள் நிறைய செய்யணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் மதியத்துக்குள்ளார முக்கியமான காரியங்களை முடிச்சிடுங்க. புதிதாக எந்த காரியத்தையும் மதியத்துக்கு பிறகு ஆரம்பிக்க வேண்டாம். ஆனால் வழக்கமான வேலையில செய்யலாம், அதெல்லாம் எந்த தடையும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க உங்க வழக்கமான வேலைகளை செய்வதில் எந்த தடையும் கிடையாது. மற்றவங்க செயல்பாடுகள் எதுவுமே நீங்க வந்து தலையிடக்கூடாது, ரொம்ப அவசியம். மற்றவங்க வந்து ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதில் போய் நீங்க மூக்க நுழைக்கிறது அல்லது மற்றவங்களுக்கு தேவையில்லாத ஐடியாக்களை நீங்களா வாலண்டியரா போய் கொடுக்கறது எல்லாம் வேண்டாங்க. உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். உங்க பேச்சுக்களில் நிதானம் தேவை, பொறுமை தேவை, கனிவு தேவைங்க. ஸோ இது இருந்ததுன்னா இந்த தினம் இன்னும் அழகாக மாறும். யோசிச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமை அப்படின்றது உங்களுடைய அணிகலனாக இருக்க வேண்டும். எப்படி வந்து ட்ரெஸ் நம்ம எப்பயுமே போட்டு இருக்கோமோ அந்த மாதிரி பொறுமை அப்படின்றது நம்ம கூடவே எப்பயுமே இருக்க மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள், வித்தியாசமான அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ பொறுமையை கடைபிடியுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நீங்கள் உங்களை சுற்றியுள்ளவர்கள் வந்து உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க, அதை உணர முடியும். இருந்தாலும் உங்களுக்கான தேவைகளை முதல்ல பூர்த்தி செய்து கொண்டு ஒவ்வொரு காரியமாக இன்றைய தினம் ட்ரை பண்ணுங்க. வெற்றிகளை வந்து சேரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால பொறுமை தேவை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொறுமை அப்படின்றது உங்க காதல் வாழ்க்கையில் எனக்கு தேவைங்க. காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கை, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என எதுவாக இருந்தாலும் அனைத்திலுமே நீங்க பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியில் வந்து சேரும். அலுவலக பணிகளில் நல்ல ஆதரவு உங்களுக்கு சீனியர்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் நடப்பதற்காக நீங்க காத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் சில விஷயங்கள் இன்னைக்கு நடந்து உங்களுக்கு ரிலீஃபை ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களால் இயலாத வாக்குறுதிகளாக நீங்க கொடுக்கக்கூடாது. நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கும்போது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏத்துக்காதீங்க. உங்களால ஒரு விஷயங்கள் செய்ய முடியும்னா மட்டும் நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கலாம். அது இன்னைக்கு மதியானத்துக்கு மேல நீங்க வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லதுங்க.
பணத்துடைய முக்கியத்துவம் எப்படி உங்களுக்கு ரொம்ப அவசியங்கிறது இன்னைக்கு நீங்க உணர முடியும். அந்த மாதிரியான பணம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கும். அந்த மாதிரி கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு பணம் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாகவும் இருக்குங்க. ஸோ பணத்தை வந்து எப்படிலாம் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். அதனால பொறுமையாக இருங்க. எந்த ஒரு கஷ்டத்துலேருந்து நீங்க வெளியேறுவதற்கு உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் வருங்க. சமூக நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு நிறைய நபர்களுடைய தொடர்புகளை வளர்த்துக் கொள்ளலாம். அதன் மூலமாக சில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களுடைய கான்டாக்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கையில உங்களுடைய தினசரி தேவைகளை கவ கவனிக்க தவறுதனால இன்று தினம் கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாங்க. வாழ்க்கை துணை அதை சுட்டி காட்டுவார். அதனால சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி செய்வது நல்லதுங்க. அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்திக்கொள்ள முடியும். மற்றபடி இன்னைக்கு சிறந்த ஒரு நாள். மதியம் வரை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் பிறகு நிதானித்து செயல்படுங்கள். ஆனால் எந்த தடையும் கிடையாது. நல்லா சுதந்திரமாக நீங்கள் செயல்படலாம். மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். எனக்கு தெரிந்த இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைய வாய்ப்பு உண்டு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, தேவையில்லாத சிந்தனைகளை யோசிச்சு நீங்க வந்து மனசை குழப்பிக்க வேண்டாம். சிந்தனைகளை தெளிவு ஏற்படணும் அப்படின்னா பொறுமையாக நிதானித்து தகுந்த நபர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம உங்க காரியங்களுக்கு உண்டான சிந்தனைகளை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தினம் அலைச்சல்கள் பயணங்கள் மூலமாக ஏற்படலாம். கொஞ்சம் டயர்டும் ஆகும். அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பூசம் நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் வியாபாரத்துல கொஞ்சம் யோசிச்சு தான் செயல்படணும். அவசரப்பட்டு எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை நீங்க தலையிடாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்வதற்கு அது ரெண்டுமே உங்களுக்கு இன்னைக்கு முக்கியமான தேவை. யோசிச்சு நிதானமா செயல்படணும். மற்ற விஷயத்துல மூக்க நுழைக்க கூடாதுங்க. ஆயிலியம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், மாற்றமான அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கும் பொறுமை அப்படின்றது வேணும். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க பொறுமையை கடைபிடித்தால் இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் வந்து சேரும். நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட இதை ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கடகராசி நண்பர்களா இல்லை அப்படின்னா நமது ஜெயசூரிய ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வரும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நமது ஜெயசூரிய ராசிபலன் சேனலோட இணைந்து கொள்ளுங்கள். அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் நம்ம வளர்ந்துக்கிட்டு வரோம். தொடர்ந்து வந்து அதில் நீங்கள் வீடியோக்கள் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கிறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோம். உங்கள் ராசி பெயருக்கு ஏதுவாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய ராசி kanni ராசியாக இருக்குது அப்படின்னா அந்த kanni ராசிங்கிற பேருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம் லைனில் கிளிக் பண்ணால் உங்கள் ராசி பலன் டைரெக்டாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஈஸியாக சாப்டர் பகுதி இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம். நமது சேனல் எப்பவுமே வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு தொடர்ந்து இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்கள் தொடர்ந்து நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம ஜெயசூரிய ராசிபலன் சேனலையும் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை நமது கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன rasi palangal அமைய காத்திருக்கு அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Tuesday.